ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர. நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
अद्यपुरोर्तवयं गुणसकलविशेषण विशिष्टायामस्यां वर्तमानायां चतुर्दश्यायां सुपतितो लोकक्षेमाभिवृद्ध्यर्थं विशालाक्षं विकासमीतकाशि विश्वनाथेश्वर परमेश्वर अष्टपत्र पुष्पाञ्जलिं समर्पयामि। ॐ भवाय देवाय नमः। ॐ भवस्सदेवसपत्नी नमः। ॐ सर्वाय देवाय नमः। ॐ सर्वस्सदेवसपत्नी नमः। ॐ ईशानदेवाय नमः। ॐ ईशानस्सदेवसपत्नी नमः। ॐ पशुपतोर्देवाय नमः। ॐ पशुपतोर्देवसपत्नी नमः। ॐ रुद्राय देवाय नमः। ॐ रुद्रस्य देवसपत्नी नमः। ॐ उग्राय देवाय नमः। ॐ उग्रस्य देवसपत्नी नमः। ॐ भीमाय देवाय नमः। ॐ भीमस्य देवसपत्नी नमः। ॐ महर्दो देवाय नमः। ॐ महर्दो देवसपत्नी नमः। गङ्गादेश्वरी देवी नमः। ॐ अमृतवर्धेन्द्रेश्वर स्वामिने नमो नमः। अष्टपत्र पुष्पाञ्जलिं समर्पयामि। ॐ भोगीशनमायुक्तं कर्पूरः पूर्ण संयुक्तं आगवल्लिनिर्तं कदलीफलं नाळीगृहण्डत्रे ताम्बूलं प्रत्यतिहर्त्यधाम्। ॐ प्रणाय स्वाहा, वानाय स्वाहा, समानाय स्वाहा, उदानाय स्वाहा, उदानाय स्वाहा, ब्रह्मणे स्वाहा। कदलीफलं नाळीखण्डं ताम्बूलं महानैवेद्यं निवेदयामि। ॐ नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय
திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः.
சொல்லுங்க மாமா. சரி, சுவாமி சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லாரியில ஒரு இருபது இருபத்தஞ்சு செப்பு குடம் எடுத்துட்டு ஹரித்வாருக்கு போனான். ஹரித்வாரில் கங்கா ஜலம் ஃபில்லப் பண்ணிட்டு திருப்பி காஞ்சிபுரத்துக்கு கொண்டு வந்து பெரியவாளுக்கு முன்னாடி வச்சா. பெரியவா அதை பார்த்தா, பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ராஜேந்திர சோழனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்டா அவ சிஷ்யன்ட்ட. அவ கொஞ்ச நேரம் மூச்சு பார்த்தா, ராஜராஜ சோழன் தஞ்சாவூர்ல கோவில் கட்டினானே அவனை தெரியுமா அப்படின்னு கேட்டா பெரியவா. தெரியும் பெரியவான்னா. அவரோட பிள்ளை தான் ராஜேந்திர சோழன். இங்கே கங்ககொண்ட சோழபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே அதே பிரகதீஸ்வரர் அதே தஞ்சாவூர்ல இருக்கிற மாதிரி ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். கடைசி காலத்துல அந்த சுவாமிக்கு கங்கா ஜலத்தால் அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். அவனால முடியல. அந்த ராஜாவோட சார்பில் நம்ம போய் அபிஷேகம் பண்ணலாமே, ஒரு இதில் கொஞ்சம் குடத்தை எடுத்துன்னு போய் எங்கள் அபிஷேகத்துக்கு கொடுங்கோ, அங்கே சிவனுக்கு அபிஷேகம் ஆனதுக்கப்புறம் நான் இதை உபயோகம் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. வருஷம் விளைச்சல் அமோகமாக இருந்தது. அதனால பெரியவாள்கிட்ட சொல்லி நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்கு வந்தோம்னா, இனிமே ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம் பௌர்ணமியோடு சேர்ந்து தான் வரும். அப்படி இல்லைனாலும் அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணுங்க, ஊர் சேமமாக இருக்கும்னு சொன்னாலாம் பெரியவா. அன்னாபிஷேகத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், நம்ம சுவாமிக்கு வந்து அன்னத்தால் அபிஷேகம் பண்ணுறோம். பருக்கைகளெல்லாம் பார்த்தாலே ஒவ்வொரு பருக்கையும் அந்த ஈஸ்வர ஸ்வரூபமாக சிவலிங்கம் மாதிரி தான் இருக்கும். அதனால அத்தனை சிவலிங்கத்தால் அத்தனை சிவலிங்கத்தை வச்சு அத்தனை சிவலிங்கத்தால் ஒரு சிவலிங்கத்துக்கு பூஜை. அந்த சுவாமியோட இடது பக்கத்தில் இருக்கிற சாட்சாத் பரமேஸ்வரி காசியில அன்னபூர்ணியா சுவாமிக்கே பிக்ஷை போட்ட அன்னபூர்ணியா இருக்கா. அதனால இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணின யாருக்கும் பசி தாகம் இருக்காது. அவ எல்லாருக்கும் எப்பவும் அவளோட அந்த சபை உக்ரான அறைன்னு சொல்லுவாளே, அது மாதிரி அவளோட அந்த ஸ்டோர் ரூம் எப்பவும் தானியங்களால் நிரம்பி இருக்கும். எப்பவும் அவளுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. இந்த அன்னாபிஷேக பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா நோய் நொடிகள் வராது. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப காலமாக அனுபவத்தில் ப-, அனுபவிச்சுட்டு இருக்கிறது. அதனால இன்னைக்கு நம்ம கோவிலில் ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தில் இன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்ணியிருக்கோம். அதனால தரிசனம் பண்ணின பக்தர்களுக்கு, தரிசனம் பண்ண முடியாம ஆத்திலே இருக்கிற பக்தர்களுக்கு எல்லாருக்கும் சகல விதமான க்ஷேமங்களும் வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஹரஹர நம பார்வதி பதகே. சிவனே போற்றி. ஏகம்பத்துரையானாய் எந்தாய் போற்றி. வாழ்வாய் போற்றி போற்றி. ஆயாய் கடகச்சிகரையே போற்றி. போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம்.